Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த லே அவுட்டுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அலாட் பண்ண ஒரு லே அவுட் இது. ட்ரக் டெர்மினல் காம்ப்ளெக்ஸ் இந்த ஏரியாவுக்கு பேர். நிறைய வந்து குடோன்ஸு, factory, கமர்ஷியல் யூஸ் தான் ஃபுல்லாகவே. எல்லா பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அப்ரூவலோடு இருக்குது. சிஎம்டி அப்ரூவல். நிறைய ட்ரக் தான் இப்போதைக்கு இந்த இடத்துல வந்து இந்த ரெயின் வாட்டர் போகிறதுக்காக லைன் போட்டிருக்காங்க. அப்போ ரோடு பள்ளம், ரோடு வந்து டேமேஜ் ஆகிட்டு அப்படியே மண்ணாக இருக்குது. இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும். 100 மீட்டர் போனீங்கன்னா தார் ரோடு, ஃபுல் தார் ரோடு நல்லா இருக்குது உங்களுக்கு. ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் இந்த பக்கம் வந்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுலேருந்து பஸ் வெளியில் வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோடு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நிறைய நான் உள்ளே போய் பார்த்தேன், ஃபுல்லாகவே லாரிங்க தான் இருக்குது. லாரிங்க இது மாதிரி குடோன்ஸ் தான் இருக்குது உங்களுக்கு. இது மாதிரி குடோனு, warehouse இது மாதிரி நிறையா இருக்குது. அது மாதிரி நீங்கள் warehouse கமர்ஷியலாக எல்லா பர்பஸ்க்கும் ஒரு லேண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் இங்கேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போவாங்க வருவாங்க, நிறைய சின்ன கம்பெனி வைக்கணும், சின்ன குடோன் வைக்கணும் அப்படின்ட்டு உங்களோட மெட்டீரியல் ஸ்டாக் பண்ணுறதுக்கு இல்லை வெஹிக்கிள் வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூட்டபிளான ஒரு இடம். எல்லா விதமான கமர்ஷியல் யூஸுக்கும் சூட்டபிளான ஒரு இடம் தான். சிஎம்டி அப்ரூவல் லோன் நீங்கள் போகணும் அப்படின்னாலும் லோன் நீங்கள் வந்து போகலாம். இப்போதைக்கு இந்த ஏரியா வந்து மழை பெஞ்சு இந்த தண்ணியால் அப்படி இருக்குது உங்களுக்கு. நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ரோடும் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக போட்டுருவாங்க. போட்டாலும் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ரோடாக இருக்கும். 80 அடி ரோடு இது. இதில் நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டி இந்த காம்பவுண்டட் ப்ராப்பர்ட்டி தான். வேக்கண்ட் லேண்டு 80 ஃபீட் ரோடில் இருக்குது. 60 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. 60க்கு 165, கிட்டத்தட்ட 4800 ஸ்கொயர் ஃபீட், 9800 ஸ்கொயர் ஃபீட் வரும். 60க்கு 165, 9800 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு. ஃபுல்லே வந்து காம்பவுண்டட். நல்லா செடியெலாம் உள்ளே முளைஞ்சு போயிருக்கு. அதனால் உள்ளே போய்ட்டு நம்ம எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து லாரிங்கெலாம் நிறையா நிற்கிறதால ஃப்ரண்டேஜும் நம்ம தூரம் வந்து காமிக்க முடியல. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நான் இங்கே வேணால் நின்று காமிக்கிறேன். கேட்டும் திறக்க முடியாது. உள்ளே வந்து மழை தண்ணி நின்றுட்டுருக்கு, அவ்வளோ தான். Fully compounded. வேறு ஏதாவது லேண்டில் உள்ளே போய் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. எந்த கோர்ஸும் கிடையாது. பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. இவங்க வந்து வேறு மாதிரி தான் பண்ணி இது மாதிரி நீங்கள் பில்டிங் கட்டி வாடகைக்கும் இல்லை. இந்த இடத்த குடோன் மாதிரி கட்டி வாடகைக்கு வரதுக்கு எனக்கு தேவை ஒரு சின்ன warehouse வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை வந்து இதை எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து காம்பவுண்டட். ஒரு பக்கம் கிட்டத்தட்ட 8 அடி காம்பவுண்ட், இந்த பக்கம் ஒரு பில்டிங் இருக்குது, பின்னாடியும் காம்பவுண்டட். ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 100 மீட்டர் 200 மீட்டர் தான் வரும் உங்களுக்கு. 200 மீட்டர் மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. இதை வந்து ஆந்திரா பஸ்ஸுக்கு பின்னாடி நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு பஸ்ஸு போய்ட்டு இருக்கு பாருங்க, பாரதி பஸ்ஸு, சென்னை டு நெல்லூர் போகிற வண்டி அது. பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு அப்படியே இந்த ரோடு வந்து பெரிய ரோடு. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல தார் ரோடு பண்ணியிருக்காங்க. பெரிய ரோடு இது. அப்படியே இந்த ரோடு இந்த பக்கம் போகுது. இதுலேருந்து அப்படியே மண் ரோடு ஸ்டார்ட் ஆகுது.
இந்த ரோடு இங்கேருந்து ஒரு 150 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு நம்ம பார்க்குற லேண்டு. எப்பவுமே நிறைய கூட்டங்கள் இங்கே எல்லாமே. இந்த ட்ரக் நிறுத்தத்துக்கு நிறைய இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. லாரிங்கெலாம் நிறைய நிற்கிது. நான் சைட்லேருந்து கொஞ்சம் வீடியோ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. காலி லேண்டு வந்து தண்ணி நிற்கிது உங்களுக்கு. பக்கத்தில் ரெண்டு பக்கமே industrial பில்டிங் தான் இருக்குது. ஃபுல்லாக நல்ல ஒரு லென்த்து உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல லென்த்து, 165 அடி லென்த்து. வேறு எதுவும் உள்ளே வந்து பள்ளமோ ஒரு கோர்ஸோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ப்ராப்பர்ட்டி. நல்லா வந்து குடோனுக்கு எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு property. East facing property, CMDA approval. Price என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா per ground 1.95 crore, 1,95,00,000 ரூபா. Slightly negotiable. தேவைப்படுறேன் வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.